தேங்காய் வச்சு ஒரு ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். நான் தேங்காய் உடச்சிட்டு இந்த மேலே உள்ள கருப்பெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் நல்லா ஒயிட்டாக இதெல்லாம் சீவிட்டு வச்சுருக்கிறேன். நம்ம வந்து தேங்காவை ஒரு கப்பில் அளந்து எடுத்துக்கணும். எதில் வேணுமாலும் அளந்துக்குங்க. ஏன்னா சர்க்கரை அதில் தான் நம்ம அளந்து போடணும். அதனால் நான் ஒரு கப்பு தேங்காய் எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு கால் கப்பு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காய் அரைச்சி எடுத்தாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது வந்து நான் ஒரு மூடி தேங்காய் எடுத்துருக்கிறேன். அதுக்கு வந்து நான் ஒரு 300 அளவுக்கு பால் எடுத்துருக்கிறேன். இந்த பால் வந்து இப்போ காய்ச்சணும். நீங்கள் வந்து ஒரு தேங்காய் முழுசாக எடுத்திங்கன்னா அரை லிட்ரு பால் ஊற்றிக்கிங்க. இப்போ இந்த பாலை காய்ச்சுவோம். திக்கான பாலாக எடுத்துக்குங்க, அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து திக்காக இருக்கிற பாலுன்றதுனால அடி பிடிச்சிரும். அதனால் அடிக்கடி கிண்டி விட்டுட்டே இருக்கணும். கொஞ்சம் பால் சுண்டி வரட்டும். இன்னும் கொஞ்சம் நல்லா பால் கொஞ்சம் கூட இது உள்ள அரைச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம் அதில். இதையும் கை விடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். கட்டி பிடிக்காமவும் கிண்டணும். இப்போ அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு கிண்டுங்க, வரட்டும். ஒரு ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். தேங்காய் ஊற்றுனது நல்லா கொதித்து கொஞ்சம் கெட்டியாயிட்டு இந்த டைமில் கரைச்சி வச்ச கார்ன்ஃப்ளவர் மாவை ஊற்றிக்கலாம். திக்காகி வரணும். உடனே நல்லா கிண்டிருங்க, இல்லைன்னா கட்டி பிடிச்சி போயிடும். நல்லா கொஞ்சம் கெட்டியாக வந்துட்டா இதுமாரி நல்லா கெட்டியாக வந்த பிறகு நம்ம தேங்காய் எடுத்தோம்ல, அதே கப்பில் முக்கால் கப்பு சர்க்கரை இதை அதில் போட்டுக்கலாம். போட்டு ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதில் போட்டுக்கலாம். திரும்ப நல்லா கட்டி ஆயிரும். அது வரைக்கும் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும், அடி பிடிக்காம. கொஞ்சம் தண்ணி ஆகிட்டு வரும். இது திக்காகிற வரைக்கும் கிண்டிகிட்டே இருக்கணும். அடுப்பு நான் சிம்மில் தான் வச்சுருக்கிறேன், ஹையில் வைக்கல.
நல்லா கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இந்த டைமில் ஒரு ஸ்பூனு நெய் விட்டுக்கிறோம். நல்லா மாவு நல்லா ஆறிட்டு இதுலேருந்து கொஞ்சம் மாவு எடுத்துக்கலாம். கையில் லேசாக ஒட்டுனுச்சுன்னா எண்ணெய் தடவி நெய் தடவிக்கிங்க. இப்படி நல்லா உருட்டி இப்படி பீடா மாதிரி கூட செஞ்சுக்கலாம். வரதே தெரியாது, வாயில் வச்சோன்னா அப்படியே போயிடும். இல்லை டூட்டி ஃப்ரூட்டி இல்லைனாலும் பரவாயில்ல, நம்மகிட்ட திராட்சை எப்பொழுதுமே வீட்டில் இருக்கும். அந்த திராட்சையை நம்ம வச்சுக்கலாம். வீட்டில் இருக்கிற பொருளே வச்சு ரொம்ப ஈஸியாக தேங்காயில் ஒரு பால் பீடா டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்வீட்டு. நான் வந்து பாதாம் கொஞ்சம் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் கூட நம்ம வச்சுக்கலாம். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு டெக்கரேஷன் பண்ண வேண்டியதுதான். தேங்காய் வச்சு ஒரு பால் பீடா தான் செஞ்சுருக்குறோம். இது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கு, சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நீங்கள் வந்துட்டு கடைசியாக இறக்கும்போது ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா கிளறி இறக்கிக்கிங்க. இது செய்கிறது ரொம்ப ஈஸி. ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.